ஓம் நமச்சிவாய. நாதன்றாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய. இன்று பங்குனி மாதத்தில் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் ஆகும். வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் குபேர பிரதோஷம் ஆகும். இன்றைய நாளில் சூரியன் அஸ்தமனமான நேரமான நாலரை டு ஆறு மணிக்கு கோவிலுக்கு சென்று நந்திதேவரையும் சிவபெருமானையும் வணங்கினால் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். இன்று நம் வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபம், ஒரு தட்டில் சிவபெருமானுக்குரிய பச்சரிசியும் குரு பகவானுக்கு உரிய கொண்டைக்கடலையும் பரப்பி குபேர பகவானுக்குரிய ஐந்து ரூபாய் நாணயமும் வைத்து பச்சை நிற திரி போட்டு இரண்டு நெய் தீபம் கிழக்கு முகமாக ஏற்றி வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் குரு பகவானின் அருளும் குபேரரின் அருளும் நமக்கு கிடைக்கும். இவ்வாறு பிரதோஷ காலத்தில் நாம் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது கஷ்டங்கள் நீங்கி நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.